கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடே பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்ப போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, அநேக நேரத்தில் ஆண்டவர் பேசுகிறார். நாம் அதற்கு கீழ்ப்படுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. அதிலும் சில நேரம் நாம் ஒரு காரியத்தை நினைத்து நாம் ஒரு திட்டத்தை வைத்து கொண்டு இதன்படியாய் செய்வோம் அல்லது இதன் வழியாய் கடந்து போவோம் என்று அநேக நேரத்தில் நாம் போய்க் கொண்டிருக்கும் போது அது சரி அல்ல என்று தெரிந்தால் ஆண்டவர் எச்சரிப்பார். எச்சரிப்பின் வார்த்தை வரும்போது நாம் கீழ்ப்படுகிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இங்கே இந்த வேதாகம பகுதியில் பார்த்தீர்கள் என்றால் சாஸ்திரிகள் பிறந்த ஆண்டவரை பார்க்கும்படியாய் கடந்து போகிறார்கள். அவர்கள் போகும்போது ஏரோது சொல்லி அனுப்புகிறான், நீங்கள் போய் குழந்தையை பார்த்தவுடன் எங்கே இருக்கிறது என்று நீங்கள் எனக்கு அறிவியுங்கள், நானும் வந்து அதை பணிந்து கொள்வேன் என்று தந்திரமான வார்த்தைகளை அவர்களோடு பேசினார். அவர்களும் சரி, நாங்கள் போய் வந்து சொல்லுகிறோம் என்றுதான் போகிறார்கள். பிரியமான தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவை பார்ப்பது ஆண்டவருக்கு சித்தம்தான். ஆனால் திரும்ப போய் ராஜாவினிடத்தில் சொல்லுவது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. ஆகவேதான் அந்த சாஸ்திரிகள் அந்த பிள்ளையை பார்த்தவுடன் சத்தம் வருகிறது, நீங்கள் வந்த வழியே போக வேண்டாம் என்று. அந்த எச்சரிப்பின் சத்தம் கேட்டவுடனே அந்த சாஸ்திரிகள் கீழ்ப்படிந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் கூட ஆண்டவருடைய சத்தம் நம்மை நோக்கி அநேக நேரத்தில் வருகிறது. ஆனால் நாம் அந்த சத்தத்திற்கு செவி கொடாமல் அதை மேற்கொண்டுதான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த காலை வேளையிலே நம் ஆண்டவரிடத்தில் மண்டியிட்டு மன்றாட போகிறோம். ஆண்டவரே, எத்தனையோ நேரங்களில் நீர் என்னோடு கூட பேசி இருக்கிறீர். ஆனால் நான் உம்முடைய எச்சரிப்பின் சத்தத்திற்கு செவி கொடாமல் அது என்ன சொல்லுகிறது என்று கூட கவனிக்க மனமில்லாமல் என்னுடைய விருப்பத்தின்படி அல்லது நான் இப்படித்தான் நினைத்திருக்கிறேன், அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசையின்படி நான் செய்து கொண்டிருக்கிறேனே, இந்த பாவங்களை எனக்கு மன்னியும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாட போகிறோம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு அந்த சாஸ்திரிகள் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டார்கள். அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு வசனம் மிகவும் அழகாய் சொல்லுகிறது, வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு போனார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நீ போய் கொண்டிருக்கிற பாதை ஆண்டவருக்கு பிரியம் அல்ல. அதை விட்டு நீ வேறு வழியாய் போக வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீ பரிசுத்தமாய் வாழ்ந்த மகள் அல்லவா? நீ ஆண்டவருக்காக எதை வேண்டுமானாலும் இழப்பேன் என்று சொன்ன மகள் அல்லவா? ஆனால் இன்றைக்கு மனுஷர்களுக்காக உன்னுடைய சரீரத்தை விற்று கொண்டிருக்கிறாயே. இன்றைக்கு மனுஷர்களுடைய சந்தோஷத்திற்காக என் தேவனை நீ துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறாயே. இந்த நிலைமை மாற வேண்டாமா? எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் அங்கலாய்த்து பேசுகிறார். என் மகளே, நீ எனக்கு பிரியமாய் நடக்க வேண்டிய மகள் அல்லவா? ஆனால் நீ வேறு வழியாய் போய் கொண்டிருக்கிறாயே, அது எனக்கு பிரியம் அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு அவர்கள் எச்சரிப்பை பெற்ற உடனே வேறு வழியாய் போனார்கள். இன்றைக்கும் நீங்களும் எச்சரிப்பை பெற்றிருக்கிறீர்கள். வேறு வழியாய் போக முயற்சியுங்கள். அநேகர் வேறு வழியாய் போக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அந்த அடிமைத்தனம் உங்களை விடுவதில்லையோ? இன்றைக்கும் ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடுங்கள். ஆண்டவரே, இந்த அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கும் என்று நீங்கள் மன்றாடும் போது நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அதிகமாய் உபவாசம் இருந்து மன்றாடுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு இறங்குவார், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார். ஆகவே இந்த நாளில் ஆண்டுடைய எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டிருக்கிற நீங்கள், நீங்கள் போய்க் கொண்டிருக்கிற பாதை அல்ல, வேறு வழியாய் ஆண்டவரிடத்திற்கு திரும்ப முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.